Sathamindri Mutham Tha படம் பார்த்துட்டு வரேன். படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கதை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது படம்.
நல்ல கதை. அந்த கதை வந்து ரொம்ப நல்ல குட் ஸ்டோரி. பட்டு
அடுத்த ஷோ ஓடாது படம். அடுத்த ஷோ ஓடுமான்னு தெரியல, அந்த மாதிரி இருக்குது. தூக்கிடுவாங்க.
செகண்ட் ஹாஃப் வந்து இந்த படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு ஒரு புது ஜான்ரே தோணுச்சு, சூப்பர் டார்க் காமெடின்னு சொல்லிட்டு. அதாவது டார்க் காமெடினா ஒரு படத்தில் எல்லாருமே வந்து சீரியஸாக பண்ணுவாங்க. ஒரு கேரக்டரை சீரியஸாக பண்ணுறது நம்மளுக்கெல்லாம் ஆடியன்ஸ் சிரிப்பு வரும். இதில் படக்குழுவை சீரியஸாக பண்ண ஒரு விஷயத்தை வந்து என்னடா இந்த லட்சணத்தில் படம் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சிரிப்பு வருது.
அவாட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும்.
ஓப்பன்லேயே தெரிஞ்சிடுது இது எண்டில் இதுதான் நடக்க போகுது. அதனால நமக்கு அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் போச்சு. அதான் ரொம்ப srikanth வந்து இந்த கேரக்டருக்கு செட் ஆகலை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஆனால் அவர் ஆக்சுவலாக நார்மலாக எப்பயும் பண்ணுற அதே இதுதான் பண்ணியிருக்காரு. இன்னொன்று ஸ்க்ரீன் பிளே வந்து மிக பெரிய மிஸ்ஸிங். இந்த இதே த்ரில்லர் ஜானர்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது என்னன்ற ஒரு இது எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கணும். அது இல்லை இங்கே.
கதை பேஸ்டான சீக்வன்ஸும் நிறைய வந்து இல் ரொம்ப லாஜிக்கை அடி வாங்குற மாதிரி இருக்கு.
மியூசிக் ஆவரேஜ் தாங்க. மியூசிக் அதாவது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணலை, பட் ரொம்பவும் இதாக இல்லை. பட் அது மரியாதை மாதிரி தான் இருக்குது, அது தப்பு இல்லை. கேமரா சைடு, ஸ்க்ரீன் பிளே எல்லாமே ரொம்ப ரொம்ப வீக்.
செகண்ட் ஹாஃப் பார்த்து முடிக்கும் போது என்னடா அந்த படம் வந்து என்ன படம் பார்த்துருக்கோங்கிற மாதிரி ஃபீல் இருக்கு. பட் உண்மையிலேயே ஒரு நல்ல கதை, நல்லா எடுத்துருக்க வேண்டிய படம். அவங்க செகண்ட் ஹாஃப்ல வந்து ப்ராப்பர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காம நிறைய லாஜிக் மீறல்கள் பண்ணனால இந்த படம் வந்து நம்மளால ஒரு ஏற்றுக்க முடியல.
பத்துக்குன்னா ஒரு நாலு.
டென்னுக்கு ரேட்டிங்னா இந்த படம் ஒரு ஃபைவ் அவுட் ஆஃப் டென் கொடுக்கலாம்.